நாம் இன்னைக்கு Chow Chow Puli Kulambu தான் பண்ண போகிறோம். குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தயம், மூணு வரமிளகா, ஒரு பத்து பல் பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட சின்ன சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ரெண்டு தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கட் பண்ணி வச்ச சவு சவு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு கால் மணி நேரம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரம் நல்லா வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்து கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டு ஒரு நிமிஷம் வேக வச்சு இறக்குனா ரொம்ப டேஸ்டான Chow Chow Puli Kulambu ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.